ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 21. தம் நர்மதாயாஸ்தட உத்தரே பலேர் யா ரித்விஜஸ்தே பிருகுகச்ச சம்ஜகே பிரவர்த்தயந்தோ பிருகவா கரதுத்தமம் வியச்சக்ஷதா ஆராத் உதிதம் யதா ரவிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரை, வாமனதேவரை, நர்மதாயா நர்மதாயா நர்மதா நதியின், தடே கரையில், உத்தரே வடக்கு புற, பலே பலிமகாராஜனின், ஏ யார், ரித்விஜ வேத சடங்குகளில் ஈடுபட்டுள்ள வேதியர்கள், தே அனைவரும், பிருகுகச்ச சம்ஜகே பிருகுகச்சம் என்னுமிடத்தில், பிரவர்த்தியந்த செய்யும், பிருகவ பிருகு வம்சத்தினர் அனைவரும், கிரது உத்தமம் மிக முக்கியமான அஸ்வமேத யாகத்தை, வியக்ஷத அவர்கள் கண்ட, ஆராத் அருகாமையில், உதித்தம் உதித்தது, யதா போல, ரவிம் சூரியன். டிரான்ஸ்லேஷன். நர்மதா நதியின் வடக்கு கரையிலுள்ள பிருகு கச்சம் என்னுமிடத்தில் யாகம் செய்வதில் ஈடுபட்டுள்ள வேளையில் வாமனதேவர் அருகில் உதயமாகும் சூரியனைப் போல அங்கு காட்சியளிப்பதை பிருகு வம்சத்தை சேர்ந்த பிராமண வேதியர்கள் கண்டார்கள். பதம் 22. தே ரித்விஜோ யஜமானக சதஸ்யா ஹத த்விக்ஷோ வாமன தேஜசா நிருப சூர்யா கிலாயாதி உதவா விபாவசு சனத்குமாரோ அத தித்ருக்ஷயா கிரதோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தே அவர்கள் அனைவரும், ரித்விஜ வேதியர்களான, எஜமான அத்துடன் யாகம் செய்வதில் அவர்களை ஈடுபடுத்தியவரான பலி மகாராஜனும், சதஸ்யா சபையோரும், ஹதத்விஷ தங்களது சரீர தேஜஸில் குறைந்தவர்களாயினர். வாமன தேஜசா கண்களை கூசச் செய்யும் பகவான் வாமனரின் பிரகாசத்தால், நிருப ராஜனே, சூரிய சூரியன், கிளயாதி வருகிறாரோ, உதவா அல்லது, விபாவசு அக்னிதேவன், சனத்குமார சனத்குமார எனப்படும் குமாரர், அத அல்லது, தித்ருக்ஷயா காணும் விருப்பத்துடன், கிரதோ யாகச்சடங்கை, டிரான்ஸ்லேஷன். ராஜனே, வாமன தேவரின் பிரகாசமான தேஜஸின் முன் வேதியர்கள், பலிமகாராஜன் மற்றும் சபையிலுள்ளோர் ஆகிய அனைவரும் தங்களின் சொந்த தேஜஸை பறிகொடுத்தார்கள். இவ்வாறாக யாகச் சடங்கை காண்பதற்காக சூரிய தேவன், சனத்குமாரர் அல்லது அக்னி தேவனே நேரில் வந்திருக்கிறாரோ என்று அவர்கள் ஒருவரையொருவர் விசாரிக்க துவங்கினர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.